கருப்பசாமி என்பவர் யார்? முன்னோர்கள் வழிபாடு என்றால் என்ன? இவை இரண்டும் ஒரே ஆன்மீக நூலிழையில் பின்னப்பட்ட தமிழ்நாட்டின் கிராமப்புற கலாச்சாரத்தின் நெஞ்சில் பதிந்த நம்பிக்கைகள். இது வெறும் தெய்வ வழிபாடு மட்டுமல்ல, மனிதர்கள் தெய்வமாக உயர்த்தப்படும் ஒரு பாரம்பரிய பாதை. இந்த மரபில் கருப்பசாமி மற்றும் முன்னோர்கள் வழிபாடு முக்கிய பங்கு வகிக்கின்றன. இரண்டும் தனித்தனியாக தோன்றினாலும் ஒரே ஆழமான உணர்வை சுமந்திருக்கின்றன. கருப்பசாமி இவர் ஒரு காவல் தெய்வம். சமூக நலனுக்காகவும் கிராம மக்களின் பாதுகாப்புக்காகவும் வழிபடப்படும் ஒருவர். இதுபோல முன்னோர்கள் வழிபாடும் ஒரு ஆன்மீக மரபு. தந்தை, தாத்தா, மூதாதையர் போன்றவர்கள் இறந்த பின் அவர்களது ஆன்மா வாழ்ந்து கொண்டிருக்கிறது என நம்பப்படுகிறது. அவர்களுக்கு திவசம், பித்ரு பூஜை போன்ற பரிகாரங்கள் செய்யப்படுகின்றன. ஒரு வீரர் இறந்த பின் அவர் தெய்வமாக கருதப்படுகிறார். அதே சமயம் அவர் ஒரு குடும்பத்தின் முன்னோராகவும் காணப்படுகிறார். இதுதான் நம் நாட்டார் தெய்வ வழிபாடுகளின் விசித்திரமான தன்மை. இத்தகைய வழிபாடுகளில் தெய்வமும் மனிதனும் ஆன்மீகமும் சமூக நீதியும் ஒன்று சேர்ந்து வேலை செய்கின்றன. இது வெறும் ஒரு ஆன்மீக உணர்வல்ல, இது நம் மரபின் ஓர் அங்கமாகும். மனிதர்கள் தங்களது முன்னோர்களை மறக்காமல் அவர்களை தெய்வமாக கொண்டாடும் ஒரு பாரம்பரிய பாதை. இதுதான் நம் சமூக ஒற்றுமையின் அடிப்படை. இந்த வழிபாடுகள் தொடரட்டும், நம் முன்னோர்களின் நினைவுகள் வாழட்டும். கருப்பசாமியின் பாதுகாப்பு நமக்கெல்லாம் கிடைக்கட்டும்.